1857 நடந்த சிப்பாய் புரட்சியைத்தான் முதல் இந்திய சுதந்திர போராக அறிவித்திருக்கின்றது, அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கின்றது நம்முடைய இந்திய அரசு. ஆனால் இதற்கும் கிட்டத்தட்ட 51 ஆண்டுகளுக்கு முன்பாக 1806களிலேயே வேலூரில் ஒரு மாபெரும் புரட்சி தோன்றியது நண்பர்களே. அதுவும் ஒரு சிப்பாய்களின் புரட்சி தான். அது என்ன என்பதைத்தான் இந்த பதிவிலே நாம் பார்க்க இருக்கின்றோம். வாருங்கள். வேலூர் கோட்டை என்பது இன்றைக்கும் நாம் போய் பார்க்கலாம். வேலூரிலே அமைந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய அகழிகளை சுற்றி, அந்த கோட்டையை சுற்றி மிகப்பெரிய அகழிகள் அமைக்கப்பட்டிருக்கும். அவ்வளவு ஒரு பெரிய கோட்டை, பாதுகாப்பான கோட்டை. இந்த வேலூர் கோட்டையை ஆங்கிலேய அரசு எதற்கு பயன்படுத்தியது என்று சொன்னால், மைசூரிலே, கர்நாடகாவிலே ஆங்கிலேயர்களை எதிர்த்து போரிட்ட ஹைதர் அலி, அவருடைய மகன் திப்பு சுல்தான், இவர்கள் போரிலே வீர மரணம் அடைந்தார்கள். இந்த திப்பு சுல்தானுடைய மகன் பிள்ளைகள் 18 பேர். இந்த 18 பேரையும் கைது செய்து அவர்களைத்தான் இந்த வேலூர் கோட்டையிலே கொண்டு பாதுகாப்பாக வைத்தது ஆங்கிலேய அரசு. இதிலே ஆண்கள் 12 பேர், பெண்கள் 6 பேர் என்று சொல்லுகின்றார்கள். இவர்களோடு இவருடைய நெருங்கிய உறவினர்களும் அங்கே இருந்தார்கள். இவர்களெல்லாம் இங்கே இருந்து கொள்ளலாம், இவர்களுக்கு ஒரு மன்னனுக்குரிய மரியாதை கொடுக்கப்படும். நிறைய பணியாட்களை அமர்த்தி இருந்தார்கள். ராஜ மரியாதையோடு இவர்கள் நடத்தப்படுவார்கள். ஆனால் இவர்கள் கோட்டையை விட்டு எந்த காரணத்தை கொண்டும் வெளியே செல்ல முடியாது என்ற நிலையில்தான் அங்கே ஆங்கிலேய அரசு அவர்களை சிறை வைத்திருந்தது. கிட்டத்தட்ட ஒரு அரண்மனை சிறை என்று சொல்லலாம். அப்படி ஒரு சிறையை அங்கே வைத்திருந்தார்கள். இவர்களை சுற்றி பாதுகாப்பதற்காக ஆங்கிலேய சிப்பாய்களும் கூடவே இந்திய சிப்பாய்களும் இருந்தார்கள். நிறைய பேர் இருந்தார்கள். இந்த காலகட்டத்தில் தான் ஆங்கிலேய அரசு அங்கு பணிபுரிந்த இந்திய சிப்பாய்களுக்கு சில விதிமுறைகளை சொல்லுகின்றது. என்ன விதிமுறைகள் என்று சொன்னால், அவர்கள் அந்த சிப்பாய்கள் அணிகின்ற தொப்பியிலே ஒரு மாற்றத்தை கொண்டு வருகின்றது. இது இவர்களுடைய மத உணர்வை புண்படுத்துவதாக அமைந்திருந்தது இந்திய சிப்பாய்களுக்கு. அவர்களுடைய கால்களிலே அவர்கள் இந்திய சிப்பாய்கள், அதுவும் தமிழக சிப்பாய்கள் கால்களிலே தோலாலான காலணிகள் அணிய மாட்டார்கள். அந்த வழக்கம் கிடையாது. ஆனால் தோலால் ஆன காலணிகளை அணிய வேண்டும் என்று கட்டாயப்படுத்தியது ஆங்கிலேய அரசு. மட்டுமல்ல, தமிழக வீரர்களுக்கு கடுக்கண் அணிகின்ற பழக்கம் உண்டு. ஆனால் அந்த கடுக்கண்ணை அணியக்கூடாது என்று கட்டளையிட்டது ஆங்கில அரசு. இது எல்லாம் எப்படி இருந்தது என்று சொன்னால், இந்திய சிப்பாய்களுடைய கலாச்சார உணர்வை, மத உணர்வை புண்படுத்துவதாகவே அமைந்துவிட்டதால் இவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பை இந்திய சிப்பாய்கள் மத்தியிலே உருவாக்கியது. இதனுடைய விளைவுதான் 1806 ஜூலை 6ஆம் நாள் புரட்சி வெடித்தது. நள்ளிரவிலே இந்திய சிப்பாய்கள் எல்லாம் ஒன்றிணைந்து ஆங்கிலேய சிப்பாய்களை, காவல் காத்து கொண்டிருந்த ஆங்கிலேய சிப்பாய்களை தாக்க ஆரம்பித்தார்கள். அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்த ஆங்கிலேய தளபதியை அடித்து ஓட ஓட விரட்டினார்கள். மிகப்பெரிய ஒரு கலவரம். கிட்டத்தட்ட அந்த வேலூர் புரட்சியிலே 200 ஆங்கிலேய சிப்பாய்கள் கொல்லப்பட்டதாக குறிப்புகள் சொல்லுகின்றன. 8 மணி நேரம் நடந்த அந்த புரட்சியிலே, அந்த போரிலே 8 மணி நேரம் தொடர்ந்து துப்பாக்கி சண்டை, வெடிச்சத்தம் கேட்டுக்கொண்டே இருந்தது. இறுதியிலே அந்த கோட்டை நம்முடைய இந்திய சிப்பாய்களின் கைக்குள், அதிகாரத்துக்குள் வருகின்ற நேரத்தில் விடுவார்களா ஆங்கிலேயர்கள்? உடனே செய்திகள் பறந்தன. மீண்டும் ஒரு ஆங்கிலேய படை கோட்டையை நோக்கி பறந்து வந்தது. இந்திய சிப்பாய்களை அடித்து துவம்சம் செய்தது என்று சொல்லலாம். கிட்டத்தட்ட 800 இந்திய சிப்பாய்கள் சுட்டும் வெட்டியும் குத்தியும் கொல்லப்பட்டார்கள். எங்கு பார்த்தாலும் இந்திய சிப்பாய்களுடைய பிணங்களும் இரத்தங்களும் ஓடிக்கொண்டிருந்தது. இந்த புரட்சிக்கு ஒரு காரணம் அவர்கள் விதித்த, ஆங்கிலேயர்கள் விதித்த விதிகள் இவர்களுடைய மத உணர்வுகளை புண்படுத்தியது என்று ஒரு பக்கத்தில் இருந்தாலும், மிக முக்கிய காரணமாக கோட்டைக்குள்ளே இருந்த திப்பு சுல்தானுடைய அந்த குடும்பம் புரட்சிக்கு அவ்வப்போது தூண்டிக் கொண்டிருந்ததாக சொல்லுகின்றார்கள். இவர்களுக்கு உறுதுணையாக வேலூர் கோட்டையின் வெளியில் இருந்த பல புரட்சியாளர்களும் இணைந்து கொண்டு இந்த சிப்பாய் புரட்சியை வேலூரிலே அரங்கேற்றியதாக குறிப்புகள் சொல்லப்படுகின்றது. இப்படியெல்லாம் உயிரை கொடுத்துதான் இந்த சுதந்திரத்தை நாம் பெற்றோம். இந்த வேலூர் புரட்சியிலும் 800 இந்தியர்கள் கொல்லப்படுவதற்கு, 800 இந்திய சிப்பாய்கள் சுட்டுக் கொல்லப்படுவதற்கும் இங்கேயும் ஒரு துரோகிதான் வேலை செய்தான். முஸ்தபா என்ற ஒரு துரோகியினுடைய செயல்தான் இந்திய சிப்பாய்களை அத்தனை பேருடைய உயிரையும் பழி வாங்கியதாக வரலாற்று குறிப்புகள் எழுதுகின்றார்கள். 1751களிலேயே ஆங்கிலேயருக்கு எதிராக நம்முடைய தமிழகத்தில் இருந்து புரட்சி குரல்கள் எழுப்பப்பட்டன. அவர்களை எதிர்த்து எழுந்து நின்றார்கள் நம்மவர்கள். நெல்லையிலே பூலித்தேவன், அழகுமுத்துக்கோன், வீரபாண்டிய கட்டபொம்மன், அதனைத் தொடர்ந்து சிவகங்கை சீமையிலே உள்ள மருது சகோதரர்கள், வேலு நாச்சியார், இப்படி பல பாளையக்காரர்கள், இங்கே இருக்கக்கூடிய குறுநில மன்னர்கள் எல்லாம் வெள்ளையர்களை எதிர்த்து நின்றார்கள். இந்த திருவிதாங்கூர் பக்கம் வந்தால் வேலுத்தம்பி, வீரன் வேலுத்தம்பி, இவர்களெல்லாம் எதிர்த்து நின்றார்கள். இருந்தாலும் ஆங்கிலேயர்களை வெற்றி கொள்ள முடியவில்லை. அதற்கு மிக முக்கிய காரணங்கள் எதெல்லாம் என்று சொன்னால், ஆங்கிலேயர்களிடம் அதிநவீன போர்க்கருவிகள், பீரங்கிகள், துப்பாக்கிகள் எல்லாம் இருந்தன. ஆனால் நம்மவர்களிடமோ வெறும் வாள்களும் வளரிகளும் குத்திகளும் கத்திகளுமாகவும் வேல்களுமாகத்தான் இருந்தன. இது ஒன்று. இருந்தாலும் வீரத்துடன் போரிடதான் செய்தார்கள். முக்கிய காரணம் நம்முடைய மன்னர்களிடையே நிலவிய ஒற்றுமையின்மைதான் அதற்கு முக்கிய காரணமாக வைக்கப்படுகின்றது. இன்னொரு முக்கிய காரணம், இந்த மன்னர்களுக்கு அடித்தட்டு மக்கள் மேல் அக்கறை இல்லாமல் போனது, அந்த மக்களிடம் பற்று இல்லாமல் போனது. இதனால் மன்னர்கள் மீது மக்களுக்கும் பற்று இல்லாமல் போயிற்று. இதையே ஒரு பலமாக பயன்படுத்தி கொண்டது ஆங்கில அரசு. பல வழிகளில் நம்மவர்கள் வேறுபட்டு நின்றார்கள் என்று நாம் சொல்லலாம். பல ஏற்றத்தாழ்வுகள், ஜாதியல் ரீதமாக, இனம், குலம், மொழி என்று பல ரீதியாக நம்முடையவர்கள் வேறுபட்டு ஆங்காங்கே நின்றது மிகப்பெரிய ஒரு சாதகமாக ஆங்கிலேயர்களுக்கு பிடிபட்டு விட்டது. அதனால் 1801இல் சிவகங்கை போர் வரைக்கும் நாம் தோல்வியைத்தான் சந்திக்க முடிந்தது. அதன் பின்பு 1806இலே வேலூர் புரட்சி, அதிலும் மிகப்பெரிய ஒரு தோல்வியையும் இந்திய வீரர்களுடைய உயிரிழப்பையும் நாம் அங்கே காண்கின்றோம். இந்தியா முழுக்க நாம் அனைவரும் இந்தியர் என்ற ரீதியில் ஒன்றிணைத்தால் மட்டும்தான் வெள்ளையர்களை எதிர்த்து நாம் வெற்றி கொள்ள முடியும். மன்னர்களுடைய போரினால் சாதிக்க முடியாததை மக்களை ஒன்றிணைத்து புரட்சியால் அதை வெல்ல முடியும் என்பதை நம்முடைய பெரியவர்கள் உணரத் தொடங்கிய காலகட்டம் அது. இதை யாரால் ஏற்படுத்த முடியும்? இந்தியா முழுக்க ஒன்றிணைக்க வேண்டும். 30 கோடி முகமுடையாள் எனில் மெய்ப்பொருள் ஒன்றுடையாள், சொப்பு மொழி 18உடையாள் எனில் சிந்தனை ஒன்றுடையாள், ஆயிரம் உண்டிங்கு ஜாதி எனில் அந்நியன் வந்திங்கு புகழென்ன நீதி என்று பாரதி சொல்லுவான். நிலத்தின் அடிப்படையிலே, மொழியின் அடிப்படையிலே, ஜாதியின் அடிப்படையிலே, மதத்தின் அடிப்படையில், இனத்தின் அடிப்படையில் அத்தனை எப்படியெல்லாம் பிரிய வேண்டுமோ அப்படியெல்லாம் பிரிந்து, பொருளாதாரத்தின் அடிப்படையில் பிரிந்து கிடக்கின்ற இந்த மக்களை நாம் ஒன்றிணைக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஒரே ஆயுதம், அது அற்புதமான கலாச்சார, தேசிய கலாச்சார எழுச்சி ஒன்றை நாம் ஏற்படுத்தியாக வேண்டும். இதை யார் செய்வார்? இதை யார் செய்தார்? அவர் எப்படி செய்தார்கள்?